ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 31/12/1970. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அமிர்த வேளையிலிருந்து மாற்றம் செய்யும் சக்தியின் பிரயோகம், அதாவது பரிவர்த்தன் செய்யும் சக்தியினுடைய பிரயோகம். இன்று பாப்தாதா நிகழ்காலம் மற்றும் வருங்காலம் என இரண்டு காலங்களின் ராஜ்ய அதிகாரி, அதாவது விஸ்வ கல்யாணக்காரி மற்றும் விஸ்வ ராஜ்ய அதிகாரி என்ற இரண்டு ரூபங்களில் குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். எவ்வளவுக்கு எவ்வளவு விஸ்வ கல்யாணக்காரியோ அவ்வளவு விஸ்வ ராஜ்ய அதிகாரியாக ஆகிறாங்க. இந்த இரண்டு அதிகாரங்களையும் அடைவதற்கு விசேஷமாக சுய மாற்றம் செய்யும் சக்தி வேண்டும். அன்றைய நாளிலும் சொல்லியிருந்தோம், பரிவர்த்தன் சக்தியை அமிர்த வேளையிலிருந்து இரவு வரை எப்படி காரியத்தில் ஈடுபடுத்துவது என்று. முதல் மாற்றம், கண்கள் திறந்ததுமே நான் சரீரமல்ல ஆத்மா. இது ஆதி சமயத்தின் ஆதி மாற்றத்திற்கான சங்கல்பம். இதே ஆதி சங்கல்பத்தோடு முழு நாளின் கால அட்டவணையின் ஆதாரம் இருக்கிறது. ஆதி சங்கல்பத்தில் மாற்றம் நிகழவில்லை என்றால் நாள் முழுவதிலும் சுயராஜ்யம் மற்றும் உலக நன்மையில் வெற்றி பெற முடியாது. ஆதி சமயத்தில் மாற்றம் செய்யும் சக்தியை காரியத்தில் கொண்டு வாங்க. எப்படி சிருஷ்டியின் ஆரம்பத்தில் பிரம்ம தத்துவத்தில் இருந்து தேவாத்மா சதோ பிரதான ஆத்மா இந்த உலக நாடகத்தின் பாகத்தை நடிக்க வருமோ, அதுபோல ஒவ்வொரு நாளும் அமிர்த வேலை ஆரம்ப காலமாகும். ஆகவே இந்த ஆதி காலத்தின் சமயத்திலும் கூட எழுந்ததுமே முதல் சங்கல்ப நினைவில் பிராமண ஆத்மா எழுந்தருளி இருப்பது தந்தையுடன் சந்திப்பை கொண்டாடுவதற்காக. இந்த சக்திசாலி சங்கல்பம் சிரேஷ்ட சங்கல்பம், சிரேஷ்ட வார்த்தை, சிரேஷ்ட கர்மத்திற்கு ஆதாரமாக ஆகிவிடும். முதல் மாற்றம் நான் யார்? ஆக இதே அஸ்திவாரம் மாற்றும் சக்திக்கான ஆதாரமாகும். இதன் பிறகு இரண்டாவது மாற்றம், நான் யாருடையவன்? அனைத்து சம்பந்தங்களும் யாரோடு?
அனைத்து பிராப்திகளும் யாரிடமிருந்து? முதல்ல தேகத்தின் மாற்றம், பிறகு தேக சம்பந்தத்தின் மாற்றம், பிறகு சம்பந்தத்தின் ஆதாரத்தில் பிராப்திகளின் மாற்றம். இந்த மாற்றம்தான் சகஜ நினைவு என சொல்லப்படுகின்றது. ஆக ஆதியில் மாற்றும் சக்தியின் ஆதாரத்தில் நீங்கள் அதிகாரியாக ஆக முடியும். அமிர்த வேலைக்கு பிறகு தனது தேக நிர்வாகத்திற்கான காரியங்களை செய்யும் பொழுதும் என்ன மாற்றத்தின் அவசியம் இருக்கிறது? இதன் மூலம் நிரந்தர சகஜ யோகியாக ஆகிவிடுவீர்கள். சதா இந்த சங்கல்பம் வையுங்கள், நான் சைத்தன்ய சர்வ சிரேஷ்ட மூர்த்தி மற்றும் இந்த தேகம் எனது கோயில். சைத்தன்ய மூர்த்தியின் இந்த தேகம் சைத்தன்ய கோயிலாகும். இந்த கோயிலை அலங்கரித்து கொண்டிருக்கின்றேன். இந்த கோயிலுக்குள் சுயம் பாப்தாதாவின் பிரியத்துக்குரிய மூர்த்தி வீற்றிருக்கிறது. இந்த மூர்த்தியின் குணங்களின் மாலையை சுயம் பாப்தாதா நினைவு செய்கின்றார். இந்த மூர்த்தியின் மகிமையை சுயம் தந்தையே பாடுகிறார். அத்தகைய விசேஷ மூர்த்தியின் விசேஷ கோயில் இது. எவ்வளவு மூர்த்தி மதிப்புக்குரியதாக உள்ளதோ, மூர்த்தியின் ஆதாரத்தில் கோயிலுக்கும் கூட மதிப்பு இருக்கிறது. ஆக என்ன மாற்றம் செய்ய வேண்டும்? எனது சரீரம் அல்ல, ஆனால் பாப்தாதாவின் மதிப்பிற்குரிய மூர்த்தியின் கோயில் இது. சுயம் மூர்த்தியே சுயம் கோயிலினுடைய ட்ரஸ்டி ஆகி கோயிலை அலங்கரித்து கொண்டே இருங்க. இந்த மாற்றத்திற்கான சங்கல்பத்தின் ஆதாரத்தில் எனது, அதாவது தேக உணர்வு மாற்றமடைந்துவிடும். இதற்கு பிறகு தனது இறை மாணவ ரூபம் சதா ஸ்மிருதியில் இருக்க வேண்டும். இதில் விசேஷமாக மாற்றத்தின் சங்கல்பம் என்னவாக இருக்க வேண்டும்? இதன் மூலம் ஒவ்வொரு நொடியும் படிப்பு, ஒவ்வொரு விலைமதிக்க முடியாத மகா வாக்கியத்தின் தாரணை மூலம் ஒவ்வொரு வினாடியும் நிகழ்கால மற்றும் வருங்காலத்தின் சிரேஷ்ட பிராப்தி பலன் உருவாக வேண்டும். இதில் சதா இந்த மாற்றத்தின் சங்கல்பம் வேண்டும். அதாவது நான் சாதாரண மாணவன் அல்ல, இது சாதாரண படிப்பல்ல. ஆனால் நேரடியாக தந்தை தினம்தோறும் தூர தேசத்திலிருந்து நமக்கு பாடம் கற்றுத் தருவதற்காக வருகிறார். பகவானின் மகா வாக்கியங்கள் அதுதான் நம்முடைய படிப்பு. ஸ்ரீ ஸ்ரீயின் ஸ்ரீமத் நமது படிப்பு. இந்த படிப்பின் ஒவ்வொரு சொல்லும் பல கோடி மடங்கு வருமானத்தை சேமிக்க வல்லது. அதில் ஒரு சொல் தாரணை செய்யவில்லை என்றாலும் வெறும் சொல்லை தவறவிடவில்லை, ஆனால் பல கோடி வருமானம், அநேக ஜென்மங்களின் சிரேஷ்ட பிராலப்தம் மற்றும் சிரேஷ்ட பதவியின் பிராப்தியில் குறை ஏற்படுத்தியதாக ஆகிவிடும். அத்தகைய மாற்றத்தின் சங்கல்பம் பகவான் பேசிக்கொண்டிருக்கின்றார், நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எனக்காக தந்தை ஆசிரியராகி வந்திருக்கிறார். நான் விசேஷமான செல்ல குழந்தை, அதனால் எனக்காக வந்துள்ளார். எங்கிருந்து வந்துள்ளார், யார் வந்துள்ளார் மற்றும் என்ன பாடம் கற்று தந்து கொண்டிருக்கின்றார்? இந்த மாற்றத்தின் சிரேஷ்ட சங்கல்பத்தை நாள்தோறும் வகுப்பு நேரத்தில் தாரணை செய்து பாடத்தை படியுங்கள். சாதாரண வகுப்பல்ல இதில், அதாவது வாணி வாசிக்கிற ஆத்மாவை கருவியாக இருக்கின்ற ஆத்மாவை, அதாவது கருவியை பார்க்காதீர்கள். ஆனால் கற்றுத்தரப்படும் சொல் யாருடையது? அவரை முன்னால் பாருங்கள். வியக்தத்தில், அதாவது சரீரத்தில் அவ்யக்த தந்தை பிரம்மா மற்றும் நிராகாரி அதாவது சிவத்தந்தையை பாருங்கள். ஆக என்ன மாற்றம் செய்ய வேண்டும் என்பது புரிந்ததா? இன்னும் முன்னால் செல்லுங்கள். படிப்பையும் படித்தாயிற்று. இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? இப்பொழுது சேவையினுடைய பார்ட் வந்துவிட்டது. சேவையில் எந்த விதமான சேவை என்றாலும், இல்லறம் தொடர்பானதாக இருந்தாலும் சரி, விவகாரங்கள் அதாவது அலுவல் தொடர்பானதாக இருந்தாலும் சரி, ஈஸ்வரிய சேவையாக இருந்தாலும் சரி, இல்லறத்தில் லௌகிக சம்பந்தமாக இருந்தாலும் சரி, கர்ம பந்தனத்தின் ஆதாரத்துடன் சம்பந்தம் இருந்தாலும் சரி, ஆனால் இல்லறத்தில் சேவை செய்யும் பொழுது மாற்றி சிந்தனை செய்யுங்கள். மறுபிறவி எடுத்துள்ளேன், அதாவது லௌகிக கர்ம பந்தனம் முடிந்துவிட்டது. கர்ம பந்தனம் என புரிந்து கொண்டு செல்லாதீர்கள். கர்ம பந்தனம் கர்ம பந்தனம் என யோசிப்பதாலும் சொல்வதாலும் தான் பந்தனத்தில் கட்டுப்பட்டவராக நின்று விடுகிறீர்கள். ஆனால் இந்த லௌகிக கர்ம பந்தனத்தின் சம்பந்தம் இப்பொழுது மறுபிறவியின் காரணத்தால் ஸ்ரீமத்தின் ஆதாரத்தில் சேவையின் சம்பந்தத்தின் ஆதாரமாகி இருக்கிறது. கர்ம பந்தனம் இல்லை, சேவையின் சம்பந்தம். சேவையின் சம்பந்தத்தில் பலவிதமான ஆத்மாக்கள் இருக்கிறார்கள்.
என்ற ஞானத்தை தாரணை செய்து சேவையின் சம்பந்தம் என உணர்ந்து நடப்பீர்களானால் பந்தனத்தில் துன்புற மாட்டீர்கள். அதி பாவாத்மா, அதி அபகாரி ஆத்மா, கொக்கு போன்றவர்கள் மீதும் கூட வெறுப்பின் உணர்வு கிடையாது. ஆனால் விஸ்வ கல்யாணக்காரி ஸ்திதியில் நிலைத்திருந்து இரக்க மனம் உள்ளவராகி கருணையின் பாவனை வைத்து சேவையின் சம்பந்தம் என உணர்ந்து சேவை செய்வீர்கள். மற்றும் எவ்வளவுதான் மோசமானவருக்கும் கூட சேவை செய்தால் அந்த அளவு பரிசுக்கு அதிகாரியாக ஆவீர்கள். புகழ்பெற்ற விஸ்வ கல்யாணக்காரி என மகிமை செய்யப்படுவீர்கள். அமைதி ஸ்தாபகர் என்ற பரிசு பெறுவீர்கள். ஆக இல்லறத்தில் கர்ம பந்தனத்திற்கு பதிலாக சேவையின் சம்பந்தம் இவ்வாறு மாற்றி சங்கல்பம் செய்யுங்கள். ஆனால் சேவை செய்து செய்தே பற்றுதலில் வந்துவிடக்கூடாது. சில நேரம் டாக்டர்கள் கூட நோயாளியின் பற்றுதலில் வந்துவிடுகின்றனர். சேவையின் சம்பந்தம் என்றால் தியாகம் மற்றும் தபஸ்வி ரூபம். உண்மையான சேவையின் லட்சணம் இந்த தியாகம் மற்றும் தபஸ்யாதான். இதே போல விவகாரத்திலும் கூட கட்டளை பிரமாணம் நிமித்த மாத்திரம் சரீர நிர்வாகம். ஆனால் முக்கிய ஆதாரம் ஆத்மாவின் நிர்வாகம். சரீர நிர்வாகத்தின் பின்னால் போய் ஆத்மாவின் நிர்வாகத்தை மறந்துவிடக்கூடாது. மற்றவர்களுடன் விவகாரங்களில் ஈடுபடும்போதும் சரீர நிர்வாகம் மற்றும் ஆத்ம நிர்வாகம் இரண்டினுடைய சமநிலை இருக்க வேண்டும். இல்லை என்றால் விவகாரம் மாயா வலையாகிவிடும். அந்த மாதிரி வலையை எவ்வளவு பெரிதாக ஆக்குகிறீர்களோ அந்தளவு அதில் சிக்கிக்கொண்டே செல்வீர்கள். செல்வத்தை விருத்தி செய்யும் பொழுதும் கூட நினைவின் விதியை மறந்துவிடக்கூடாது. நினைவின் விதி மற்றும் செல்வத்தின் விதி இரண்டும் சேர்ந்தே இருக்க வேண்டும். செல்வத்தின் விருத்திக்கு பின்னால் செல்வதால் விதியை விட்டுவிடக்கூடாது. இதுதான் லௌகிக ஸ்தூல காரியத்தையும் கூட கர்ம யோகியின் ஸ்டேஜில் மாற்றம் செய்யுங்கள் என சொல்வது. கர்மம் என்றால் விவகாரம், அதாவது செயல்பாடுகள். யோகம் என்றால் பரமார்த்தம். பரமார்த்தம் என்றால் பரமபிதாவின் சேவைக்காக செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆக விவகாரம் மற்றும் பரமார்த்தம் இரண்டும் ஒன்றாக சேர்ந்திருக்க வேண்டும். இவர்களைத்தான் ஸ்ரீமத் படி நடக்கின்ற கர்மயோகி என சொல்லப்படும்.
விவகாரத்தின் சமயம் என்ன பரிவர்த்தனை செய்வது? நான் வெறுமனே விவகாரம் மட்டும் செய்பவன் அல்ல, ஆனால் நான் விவகாரி மற்றும் பரமார்த்தி. அதாவது நான் என்ன செய்து கொண்டிருக்கின்றேனோ அதை ஈஸ்வரிய சேவைக்காக செய்து கொண்டிருக்கின்றேன். விவகாரி மற்றும் பரமார்த்தி இரண்டும் இணைந்த நிலையில் இருக்கின்றேன். இதே மாற்றமான சங்கல்பம் சதா நினைவில் இருக்குமானால் மனம் மற்றும் உடல் இரட்டை காரியம் செய்து கொண்டே இருக்கும். மேலும் மனதினால் அவிநாசி வருமானம் சேமிப்பாகிக் கொண்டே இருக்கும். ஒரே உடல் மூலமாக ஒரே சமயத்தில் மனம் மற்றும் செல்வத்தின் இரட்டை வருமானம் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஆக சதா இந்த நினைவு இருக்க வேண்டும். நான் இரட்டை வருமானம் சம்பாதிப்பவன். இந்த ஈஸ்வரிய சேவையில் சதா நிமித்த மாத்திரம் என்ற மந்திரம் மற்றும் செய்பவர் என்ற ஸ்மிருதியின் சங்கல்பம் சதா நினைவிருக்க வேண்டும். சேவிப்பவரை மறக்கலாகாது. ஆக சேவையில் சதா ஆக்கப்பூர்வமான காரியங்களையே செய்து கொண்டிருப்பீர்கள். நல்லது. இன்னும் முன்னால் செல்லுங்கள். அநேக விதமான மனிதர்கள் மற்றும் வைபவங்கள், அநேக விதமான பொருட்களின் தொடர்பில் வருகிறீர்கள். இதிலும் கூட சதா மனிதரிடம் வியக்த பாவத்துக்கு, அதாவது சரீர உணர்வுக்கு பதிலாக ஆத்மீக பாவத்தை தாரணை செய்யுங்கள். பொருட்கள் மற்றும் வைபவங்கள் மீது பற்றற்ற உணர்வை தாரணை செய்வீர்களானால் வைபவம் மற்றும் பொருள் ஆகியவை பற்றற்றவர் முன்னிலையில் தாசி ரூபத்தில் இருக்கும், அதாவது வேலைக்கார ரூபத்தில் இருக்கும். மேலும் பற்று வைப்பவர் முன்னால் காந்தத்தை போல சிக்க வைப்பதாக ஆகிவிடும். விட்டுவிட விரும்பினாலும் விடுபடாது. ஆகவே மனிதர் மற்றும் வைபவங்களிடம் பற்றற்ற உணர்வின் மாற்றத்தை செய்யுங்கள். இன்னும் முன்னால் செல்லுங்கள். எந்த ஒரு பழைய உலகத்தின் கவர்ச்சிமயமான காட்சியையோ அல்பகால சுகத்துக்கான சாதனத்தையோ பயன்படுத்துகிறீங்க அல்லது பார்க்குறீங்க அப்படின்னா, அந்த சாதனங்கள் அல்லது காட்சியை பார்த்து எங்காவது சாதனையை மறந்து சாதனத்தில் வந்துடுறீங்க. சாதனங்களின் வசமாக ஆகிவிடுகிறீங்க. சாதனங்களின் ஆதாரத்தில் சாதனை என்றால் புரிஞ்சுக்குங்க. மணல் அஸ்திவாரத்தின் மேல் கட்டிடத்தை கட்டி நிறுத்துறீங்க. அதன் நிலைமை என்ன ஆகும்? அடிக்கடி ஆட்டம் கண்டு ஊஞ்சலாடும், கீழே விழுந்தே விட்டது என்ற நிலை உருவாகும். ஆகவே இந்த மாற்றத்தையே செய்யுங்கள். சாதனம் அழியக்கூடியது, சாதனை அழியாதது. அழியக்கூடிய சாதனத்தின் ஆதாரத்தில் அவிநாசி சாதனை இருக்க முடியாது. சாதனம் நிமித்த மாத்திரம், சாதனை நிர்மாணத்தின் ஆதாரம்.
ஆகவே சாதனத்திற்கு மகத்துவம் கொடுக்காதீங்க, சாதனைக்கு மகத்துவம் கொடுங்க. ஆகவே சதா இதை புரிந்துக்குங்க. அதாவது நான் சித்தி சொரூபமாக இருக்கிறேன், சாதனங்களின் சொரூபமாக இல்லை. சாதனை வெற்றியை அடையுமாறு செய்யும். சாதனங்களின் கவர்ச்சியில் சித்தி சொரூபத்தை மறந்துடக்கூடாது. ஒவ்வொரு லௌகீக பொருளையும் பார்த்து, லௌகீக விஷயங்களையும் கேட்டு, லௌகீக காட்சியை பார்த்து லௌகீகத்தை அலௌகிகமாக மாற்றி அமையுங்கள். அதாவது ஞான சொரூபமாகி ஒவ்வொரு விஷயத்தில் இருந்தும் ஞானத்தை எடுத்துக்குங்க. பிரச்சனையில் செல்லாதீங்க, ஞானத்தில் செல்லுங்க. ஆகவே புரிந்ததா என்ன மாற்றம் செய்ய வேண்டும் என்று? இன்னும் மேலே செல்லுங்கள். இப்பொழுது என்ன மீதி இருக்குது? இப்பொழுது தூக்கம் மீதி இருக்குது. தூங்குவது என்றால் தங்கத்தின் உலகத்தில் தூங்குவது. தூக்கத்தையும் கூட மாற்றி அமையுங்கள். படுக்கையில் தூங்காதீங்க. ஆனால் எங்கே தூங்குவீங்க? பாபாவினுடைய நினைவு என்ற மடியில் தூங்குவீங்க. உங்கள் கனவுகளில் பரிஸ்தாக்களின் உலகத்தில் சுற்றி வாங்க. ஆக கனவுகளில் கூட மாற்றம் வேண்டும் மற்றும் தூக்கத்தையும் மாற்றி செய்யுங்க. ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரை பரிவர்த்தன் செய்யுங்க. இப்பொழுது புரிந்ததா எப்படி பரிவர்த்தன் சக்தியை பயன்படுத்துவது என்று? இந்த புதிய வருடத்தின் பரிசு பரிவர்த்தன் சக்தியின் பரிசு. சுய மாற்றம் மற்றும் உலக மாற்றம் என்ற இந்த பரிசின் லிஃப்ட் மூலம் உலக மாற்றத்தின் சமயத்தை அருகில் கொண்டு வருவீங்க. புது வருட வாழ்த்துக்களோ அனைவருமே தெரிவிக்கின்றன. ஆனால் பாப்தாதா புது வருடத்தில் சதா தீவிர புருஷார்த்தி ஆவதற்கான புதுமையின் வாழ்த்துக்களை முன்கூட்டியே தெரிவிக்கிறாங்க. புதிய வருடம், புதிய சமஸ்காரம், புதிய சுபாவம், புதிய ஊக்கம், உற்சாகம், உலகத்தை புதியதாக ஆக்குவதற்கான சிரேஷ்ட சங்கல்பம், அனைவருக்கும் முக்தி ஜீவன் முக்தியின் வரதானம் கொடுப்பதற்கான சதா சிரேஷ்ட சங்கல்பம். இதுபோல் புதுமையினுடைய வாழ்த்துக்கள். பழைய சமஸ்காரங்கள், பழைய நடத்தை, பழைய சார்பு, பழையவற்றிற்கு விடை கொடுப்பதற்கான வாழ்த்துக்கள். நல்லது. இவ்வாறு ஒவ்வொரு கர்மத்திலும் மாற்றும் சக்தி மூலம் சுய மாற்றம் மற்றும் உலக மாற்றம் செய்பவர்கள் ஒவ்வொரு வினாடி, ஒவ்வொரு சங்கல்பம், ஒவ்வொரு கர்மத்தையும் புதியதாக, அதாவது பொற்காலத்தை கொண்டு வரக்கூடிய சிரேஷ்டமாக, அதாவது சதோ பிரதானமாக ஆக்கக்கூடிய புது வருடத்தில் தனக்குள்ளும் உலகத்திலும் புதிய பிரமிப்பை காட்டக்கூடிய, இதுவரையிலும் எதை நடக்க முடியாதது என புரிந்து கொண்டு இருக்காங்களோ தனக்காகவும் உலகத்துக்காகவும்.
அந்த நடக்க முடியாததை சுலபமாக நடக்கக்கூடியதாக ஆக்குகிற அந்த மாதிரி சதா வெற்றி மூர்த்தி சிரேஷ்ட சித்தி சுரூப ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு மற்றும் நமஸ்தே. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே கூறுவோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.